சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இன்றைய தினம் இந்து மதத்தினுடைய ஒரு சிறப்பான அம்சத்தை பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்து மதத்திலே மந்திரங்கள் என்பது ஒரு அரிய வசதி, பக்தர்களுக்கு ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்த வசதி. இந்த மந்திரங்கள் என்ன, அதுக்கு பொருள் என்ன என்பதை பார்த்தால் உலகின் எல்லா மதங்களிலுமே மந்திரங்கள் இருக்கின்றன. மந்திரம் இல்லாத மதமே கிடையாது. எல்லா மதத்திலையும் மந்திரங்கள், தேவதைகள், சித்தி எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே வைதிக மதத்திலே இவை எந்த வகையிலே அதிக சிறப்புடையவனமாக இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் மந்திரங்களுடைய மகிமையை பரிபூர்ணமாக நாம் புரிந்து கொள்வோம். மந்திரம் என்பது மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் கடவுளுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள ஒரு ஏணி அல்லது பாலம். ஏன் அப்படின்னு சொன்னால், பகவானை ஞானத்தால் தொடுவது என்பது ரொம்ப கஷ்டம். ரிஷிகள்லாம் அப்படி தான் செய்கிறாங்க. ரிஷிகள், ஆழ்வார்கள் இவங்கெல்லாம் ஞானத்தினாலே போய் தொடுறாங்க. நம்மால் முடியுது. உலக வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு செய்யக்கூடாதுன்னு என்னென்ன காரியங்களை ஆச்சாரம் விதிக்கிறது தடுக்குதோ அதை பூரா செய்துக்கிட்டு ஒரு சாதாரண விலங்கு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மால் ஞானத்தால் பகவானை போய் அடைய முடியாது. அப்போது சராசரி மனிதனுக்கு தெய்வத்தை ஞானத்தால் தொட முடியவில்லை என்னும்போது நாதத்தால் தொடலாம். கடவுளுக்கு நாதபிரம்மம் என்று ஒரு பெயர் உண்டு. அவன் ஒலி வடிவாக எங்கும் நிரம்பியிருக்கிறான். அதில் ஈஸியாக தொடலாம். பரம அஞ்ஞானி கூட தொடலாம், ஸ்டாண்டர்ட் இல்லாதவங்க கூட தொடலாம் என்று ரிஷிகள் கண்டார்கள். அப்போ நாம் ஒரு ரூமில் உக்காந்துக்கிட்டு ஒரு மந்திரம் ஜபிச்சா அது பகவானுக்கு எப்படி தெரியும்னு கேட்டால், எப்படி காற்றும் இந்த வானொலியெல்லாம் பரவுதே அந்த நுண் அலையும் எப்படி எங்கும் பரவி இருக்கிறதோ அதுபோல பகவான் நாத வடிவிலே எங்கும் பரவி இருக்கிறான்.
இந்த டம்ளர் ஒன்று எடுத்துக்கோங்க. காலி டம்ளரை காதில் வச்சு பாருங்கள், ஒயின்னு ஒரு சவுண்டு கேட்கும். அதான் நாதபிரம்மம். அந்த ஒலி எங்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஞானிகள் சொல்லுகிறார்கள், பல ராகங்கள், பல வாத்தியங்கள் இவை எங்கும் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. நம்முடைய செவிகள் விரிந்து விட்டன, நமக்கு தெரியல. கொஞ்சம் தவத்தில் மனசு அடக்கினா அந்த வீணையின் நாதம் நமக்கு புரியும் என்று சொல்கிறார்கள். சரி, நமக்கு வீணையின் நாதம் கேட்குற அளவுக்கு நமக்கு யோகத்திறமை இல்லை. ஆனால் நாம் வாழக்கூடிய சாதாரண வாழ்க்கையில் அந்த நாதத்தை தொடுவதற்கு ஒரு வழிதான் இந்த மந்திரம். அது ஒரு மொழின்னு சொல்லலாம். இப்போ ஒரு ஆந்திராக்காரர் இருக்கார், அவர்கிட்ட போய் நீங்கள் தமிழில் பேசுனீங்கன்னா அவர் கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்குவார். ஆனால் அவருடைய தெலுங்கு லாங்குவேஜில் பேசுனீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்குவார். ఏమండి బాగా ఉన్నారా, భోంచేసినారా, ఎక్కడ ఉన్నారు, ఎందుకు వచ్చారు ఇక్కడ அப்படின்னா உடனே கடகடன்னு பதில் சொல்லுவார். அதுபோல் ஒரு கன்னடக்காரர்கிட்ட போய் தமிழில் பேசுனீங்கன்னா அவர் கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்குவார். ஆனால் ಏನ್ರಿ ನಮಸ್ಕಾರ ರೀ, ಬನ್ನಿರಿ, ಯಾಕೆ ಬಂದ್ರಿ ಈಗ அப்படி கேட்டிங்கன்னா உடனே அவர் கடகடன்னு கன்னடத்தில் பேச ஆரம்பிச்சிருவார். வெள்ளைக்காரன்ட்ட இங்கிலீஷில், வடக்கத்திக்காரன்ட்ட ஹிந்தியில் பேசினா நம்ம கம்யூனிகேஷன் ஈஸியாக போகுது இல்லையா? அதுபோல் கடவுளிடமும் தெய்வங்களிடமும் நமக்கு பேசுவதற்கு ஒரு உரிய பாஷை தான் மந்திரம். மந்தாரம் திராயத்தை இதி மந்திர, தன்னை தியானிக்கிறவனை காப்பது தான் மந்திரம். இதை பற்றி எவ்வளோ புஸ்தகம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நூற்றுக்கணக்கான புஸ்தகங்கள் இருக்கின்றன. எப்படி வேதங்கள், ஸ்மிருதிகள், புராணங்களை பற்றி நமக்கு தெரியுமோ அதுபோல மந்திர சாஸ்திரம் பற்றி நந்திகேச கஷிகா, ஹரிதனுடைய கிரகச்சாரணி பந்தனா, லகுபாஸ்கரிய விவரணா, சந்திரரத்ன மாலா நூற்றுக்கணக்கில் இருக்குங்க. ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டால் அதுக்கு சோர்ஸ் என்ன, ரூட் என்ன, இது எந்த தெய்வத்துக்கு ஏற்பட்டது, எப்படி சொல்லணும், சொன்னால் என்ன விளைவு, தப்பாக சொன்னால் என்ன தண்டனை, அது எல்லாம் போட்டிருக்குங்க. அது ஒரு கடல், அதில் மூழ்கி எழுந்திருக்கிறார்கள் ரிஷிகள். அது முழுக்க இப்போ நான் சொல்கிறதுக்கு முடியாது. அதை நான் ஆரம்பித்தா கூட ஒரு நாளைக்கு 1 மணி நேரம்னு கணக்கு வச்சுக்கிட்டால் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
அதனால் ஒரு எல்லைப்புறத்தை தொட்டு காட்டலாம். முதல்ல நீங்கள் கடபயாதி சங்கியான்னு ஒன்று புரிஞ்சுக்கணும். கடபயாதி சங்கியா அப்படின்னா என்னென்னா, சம்ஸ்கிருதத்தில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எண் அதை எழுத்தை குறிக்கும். எந்த அளவு அப்படின்னு சொன்னால், இப்போது பரங்கிப்பேட்டை கள்ளக்கடத்தலுக்கு மிகச்சிறந்த இடம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை நான் ரகசியமாக தெரிவிக்கணும் ஒரு மாஃபியா குரூப்புக்குன்னா இப்படி எழுதுனா மாட்டிக்குவானா? அதனால் அதை நியூமரிக்கலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஒவ்வொரு எழுத்துக்கு இந்த எழுத்துக்கு இந்த நம்பர்னு ஒரு கணக்கு இருக்குது. சம்ஸ்கிருதத்தில் அப்படி இருக்குது. அந்த நம்பரை வச்சு எழுதுனீங்கன்னா 2 3 8 9 7 6 4 1 2 8 அப்படின்னு வரிசையாக ஒரு நம்பர் எழுதிட்டா அதை படித்தவன் அதை பார்த்தோன்னே அதை அப்படியே டீகோடிஃபை பண்ணிடுவான். ஓஹோ, இதுதான் விஷயமானு. அது மாதிரி சம்ஸ்கிருதத்தில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் இருக்கிறதுனால புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாம் அதை அனுசரித்து எழுதப்பட்டிருக்கின்றவை என்பதை ரிஷிகள் கண்டிருக்கிறார்கள். ராமானுஜர் நமக்கென்று ஒரு பெரிய உபகாரம் பண்ணினார். அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, ராமாயணத்திலே சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணினா பெரிய புண்ணியம் நமக்கெல்லாம் தெரியும். மழை இல்லாட்டி மழை வரும், பணம் இல்லாட்டி பணம் வரும். காலங்காலமாக எல்லோரும் சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணிகிட்ருக்காங்க. ராமானுஜர் என்ன சொன்னார்? சுந்தரகாண்டத்தை ஒரே நாளில் பாராயணம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, முற்றோதல்னு. ஒரு மாதத்தில் பாராயணம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, ஒரு வருஷத்தில் பாராயணம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் சுந்தரகாண்டத்துக்கு என்று ஏற்பட்ட நாள் எண்ணிக்கை 16. 16 நாள்களில் அதை பாராயணம் பண்ணணும். எப்படி? அது மொத்தம் 68 சர்க்கம். 68 சர்க்கத்தை 16ஆல் வகுத்து ஒரு நாள் ஒன்றுக்கு இத்தனைன்னு கணக்கா? இல்லை. ராமானுஜர் சொல்கிறார், இல்லை, அப்படி இல்லை. அவர் வால்மீகி எப்படி அமைச்சிருக்கிறாருன்னா, நீங்கள் முதல் நாள் 2 படிக்கணும், 2 சர்க்கம் படிக்கணும். அடுத்த நாள் 4 சர்க்கம் படிக்கணும். அடுத்த நாள் 4 சர்க்கம் படிக்கணும். அடுத்த நாள் 4 சர்க்கம் படிக்கணும். அதுக்கு அடுத்த நாள் 8 சர்க்கம் பண்ணணும். அதுக்கு அடுத்த நாள் ஒரு சர்க்கம் தான். அதுக்கு அடுத்த நாள் 8 சர்க்கம். அப்படியே கணக்கு போட்டு வந்தீங்கன்னா 16 நாளில் முறையே 2 4 4 4 8 1 8 1 5 5 7 6 1 6 2 4 16.
16வது நாள் 68 சர்க்கம் முடிஞ்ச பிறகு யுத்த காண்டத்திலிருந்து ராம பட்டாபிஷேகம் படிக்கணும். இதை நீங்கள் சம்ஸ்கிருதத்தில் தான் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் தாய்மொழியில் படிக்கலாம், இங்கிலீஷில் படிக்கலாம், ஹிந்தியில் படிக்கலாம், தமிழில் கூட படிக்கலாம். நமக்கு சுந்தரகாண்டம் பாராயணம் ஆகணும், அதுதான். இப்போ இந்த நாள் கணக்கு வந்து ஒரு நாள் 2ங்கிறாரு, ஒரு நாள் 4ங்கிறாரு, ஒரு நாள் 4ங்கிறாரு. அதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? அதுக்கு அவர் ஒரு சுருக்கமான வழி சொல்லி கொடுத்துருக்கார். இப்போ ராகு காலத்தை சில பேர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அது ஒரு ஃபார்முலா வச்சுருப்பாங்க. ஊருக்கு ஊர் அந்த மாதிரி ஃபார்முலா நிறைய இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சது ஒன்று, 11 boys have a good football club அப்படி ஆரம்பிக்கிறது. அந்த இ எத்தனாவது எழுத்து, அந்த மாதிரி கணக்கு பண்ணி மண்டேனா இத்தனை இத்தனை மணிக்கு, சண்டேனா இத்தனை மணிக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. அது மாதிரி ராமானுஜர் என்ன பண்ணார், வால்மீகி எழுதின ஒரு ஸ்லோகம், அது வந்து விபீஷணனுடைய வாக்குமூலம். அவன் என்ன சொல்லியிருக்கிறான், ராகவோ விஜயம் தத்யாத் மம சீதாபதிஹி பிரபு, சீதையினுடைய மணவாளனாகிய ராமர் எனக்கு வெற்றியை தரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை வந்து அவர் என்ன சொல்கிறாரு, ரா அந்த எழுத்து வந்து 2ஆம் நம்பரை குறிக்கும். அப்போ முதல் நாள் நீங்கள் 2 சர்க்கம் படிக்கணும். அடுத்து கா அது 4ஆம் நம்பரை குறிக்கும். அடுத்த நாள் வந்து நீங்கள் 4 சர்க்கம் படிக்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா ராவுக்கு 2, காவுக்கு 4, ஓவுக்கு வந்து 4, விக்கு 4, ஜாவுக்கு 8, இப்படி வருது. இதை உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக இதை மேலே ஸ்லோகமும் கீழே அந்தந்த எழுத்துக்குரிய நம்பரும் இப்போ நீங்கள் திரையில் பார்க்கலாம். அதை வச்சு நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ஏற்பாடு ராமானுஜர் நமக்காக செஞ்சுட்டு போயிருக்கார். இன்னொரு விஷயம் தெரியுமா? ராமானுஜர் பரமபதித்த போது, அவர் ஸ்ரீவைகுண்டம் போன போது, அதாவது அவருடைய உடலிருந்து உயிர் பிரிஞ்ச போது ஒரு சத்தம் கேட்டது. அசரீரியாக ஒரு சத்தம் கேட்டது. அது என்ன சத்தம்னா, தர்மோ நஷ்டகா அப்படின்னு சத்தம் கேட்டது. அதுக்கு பொருள் என்னென்னா, அறம் அழிந்தது அப்படின்னு அர்த்தம். ராமானுஜர் போயிட்டாரு, தர்மம் செத்துச்சு அப்படின்னு சத்தம் கேட்டது. இதில் வேடிக்கை பாருங்கள், அந்த தர்மோ நஷ்டகாங்கிறத எழுதி தானாவுக்கு என்ன நம்பரு, மானாவுக்கு என்ன நம்பருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இறந்த அன்று அது என்ன தேதி, எத்தனை மாதம், என்ன வருஷம் கலியுகம் ஆரம்பிச்சு அந்த நம்பர் வரும் கரெக்டாக. தர்மோ நஷ்டகா அப்படிங்கிறது.
மந்திரங்கள் எல்லாம் இப்படி இந்த எண் அடிப்படையிலே இந்த எழுத்துக்கு அப்புறம் இந்த எழுத்து, இந்த எழுத்துக்கு அப்புறம் இந்த எழுத்து வரணும்னு ஞானிகள் கணக்கு பண்ணி எடை போட்டு தயார் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு குருட்டாம்போக்கில் இது மந்திரம் அது மந்திரம்னு சொல்கிறது இல்லை. அதெல்லாம் அப்படி பேலன்ஸ் பண்ணி அவங்க எழுதியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு நியூமரிக்கல் பேலன்ஸ் இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், மந்திர சாஸ்திரங்களில் மந்திர புருஷன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. மந்திர புருஷன்னா யாருன்னா, பகவான் மந்திர வடிவமாக ஒரு ஆணாக இருக்கிறான். எங்கே இருக்கிறான் அப்படின்னா, ஒவ்வொரு உடம்பிலும் இருக்கிறான். ஆணானாலும் பெண்ணானாலும் அவன் மந்திர புருஷனாக இருக்கிறான். நீங்கள் ஒரு மந்திரம் சொல்லும்போது அது சம்பந்தப்பட்ட உறுப்பு உடனே விழித்தெழுந்து செயல்படுகிறது. அதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன சொல்கிறாருங்கன்னா, சம்ஸ்கிருதத்தினுடைய எழுத்து அல்ஃபபெட் இருக்கு இல்லையா, ஏல ஆரம்பித்து அ ஆ இ ஈ ஆரம்பிக்குது இல்லையா, அதை வரிசையாக நீங்கள் சொன்னீங்கன்னா தலையிலிருந்து ஒவ்வொரு எழுத்தாக படிப்படியாக சொல்ல சொல்ல கால் வரைக்கும் இருக்கிற மந்திர புருஷன் அந்த எழுத்து முழுக்க நீங்கள் சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா, உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா அந்த மந்திர புருஷன் விழித்தெழுகிறான் அப்படின்னு போட்டிருக்குங்க மந்திர சாஸ்திரத்தில். அப்போ இந்த சம்ஸ்கிருத பாஷை எப்படிப்பட்ட ஒரு மகிமை வாய்ந்தது பாருங்கள். சம்ஸ்கிருத நாம தெய்வீ வாக், தேவர்கள் பேசக்கூடிய மொழி. அந்த பாஷையில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் உச்சரித்தாலே அது தெய்வீகம். அது வீணையை நரம்பை தட்டின மாதிரி டயன்னு ஒரு இசை வருது. அதுபோல் அந்த மந்திர புருஷனை நீங்கள் தட்டி எழுப்ப வேண்டுமானால் ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டிய முறைப்படி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் நியமம் இருக்குது. இந்த மந்திரங்களில் பீஜாட்சரங்கள்னு ஒன்று சொல்லுவாங்க. பீஜாட்சரம்னா என்ன அப்படின்னா, பீஜம்னா விதை, அக்ஷரம்னா எழுத்து, விதை எழுத்துன்னு அர்த்தம். என்ன விதை எழுத்து அப்படின்னு கேட்டால், ஒரு ஆலம் விதை எடுத்துக்கோங்க, ஆலமரத்தினுடைய விதை எடுத்துக்கோங்க, அதை பாருங்கள், சிறுசாக இருக்கும். ஆனால் அந்த ஆலம் விதைக்குள்ளே ஒரு முழு ஆலமரம் அடங்கியிருக்கிறது இல்லையா? இந்த விதையை நட்டு வச்சா உடனே ஆலமரம் ஆகுது இல்லை? ஒரு வேப்பங்கொட்டையை எடுங்க, அந்த வேப்பங்கொட்டைக்குள்ளே ஒரு முழு வேப்ப மரம் அடங்கியிருக்கு இல்லையா? அதனால தான் நட்டு வச்சா வேப்ப மரம் முளைக்குது. அதுபோலே சில எழுத்துக்களிலே இன்னின்ன தெய்வம் முழு மகிமையோடு அடங்கி இருக்கிறது. எப்படி விதைக்குள்ளே மரம் அடங்கி இருக்கிறதோ அதுபோல் தெய்வத்தினுடைய கருணை மகிமையெல்லாம் சில சில எழுத்துக்களில் அடங்கி இருக்குது. அந்த எழுத்துக்களுக்கு தான் பீஜ அக்ஷரங்கள்னு பேர். அந்த பீஜ அக்ஷரங்களை அங்கங்கே வச்சு ஒரு மந்திரத்தை கோத்திருப்பாங்க. அதை நம்ம மாற்றி சொல்லக்கூடாது. கரெக்டாக சொன்னால் அது என்னடா ஆகும் அப்படின்னு சொன்னால், அந்த தெய்வமானது ஈர்க்கப்பட்டு வருகிறது, சீக்கிரமாக வருது. அதை எப்படி உதாரணமாக விளக்குறாங்க தெரியுமா? ஒரு பெண் இருக்கிறாள், அவள் பேர் திலகவதி. அந்த திலகவதியுடைய அப்பா வந்து, அம்மா திலகவதி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதை கேட்டுட்டு இந்த பெண்ணு அப்பாவை நோக்கி போகலாம் அல்லது போகாமலும் இருக்கலாம். அதை அவ மூடை பொறுத்தது. அவங்க அம்மா வந்து, அம்மா திலகவதி கொஞ்சம் வாமா அப்படின்னு கூப்பிட்டா இந்த பெண் போகலாம் போகாமலும் இருக்கலாம். அவளோட அண்ணன் கூப்பிட்டாலும் அப்படி தான், போகலாம் போகாமலும் இருக்கலாம். யார் கூப்பிட்டாலும் போகலாம் போகாமலும் இருக்கலாம். அது அவளுடைய ஆப்ஷன், அவளோட டிஸ்கிரிப்ஷனை பொறுத்தது. ஆனால் அந்த திலகவதியினுடைய 4 வயது குழந்தை ஹாலில் இருந்து கத்துது, அம்மா கீழே விழுந்துட்டம்மா, வந்து தூக்கி விடுமா, காலில் அடிபட்டுச்சுமான்னு சொல்கிறான். அப்போ இந்த திலகவதி என்ன பண்ணுறா? ஓடி போய் குழந்தைய தூக்குறா. அப்போ போகலாம் போகாமலும் இருக்கலாம்ங்கிற ஆப்ஷன் அவள் யூஸ் பண்ணுறது இல்லை. தாய் பாசத்தினால் ஏவப்பட்டு போவதை தவிர வேறு வழியில்லை என்று போகிறாள். அதுபோலே இந்த பீஜாட்சரங்களை வைத்து சொல்லும்போது அது சம்பந்தப்பட்ட தெய்வம் பக்தனுடைய பாசத்தினால் ஈர்க்கப்பட்டு, அது வந்து ஒன்றும் கைத்தை போட்டு கட்டி இருக்கிறது இல்லை, அது அன்பினாலே இரக்கத்தினாலே அந்த தெய்வம் எளிதாக இறங்கி வருகிறது. அதான் பீஜாட்சரம். பீஜம் இருக்கிற மந்திரங்கள் சீக்கிரம் சித்திக்கும். இப்போது ஒரு பீஜம் உதாரணம் சொல்கிறேன். க்ளௌம், GLAUM, க்ளௌம். இது விநாயகருக்குரிய பீஜம். கணபதி இருக்காரு, அவருக்கு இதுதான் பீஜம். அப்போது ஓம் க்ளம் கம் கணபதே நமஹா அப்படின்னா அது எத்தனை ஆயிரமோ லட்சமோ சொல்லணுமோ நிவேதனம்லாம் வச்சு அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உடையந்துருவார் விநாயகர், வராமல் இருக்க மாட்டார். அது அவருக்குரிய பீஜம் க்ளௌம் என்பது. அதுபோல் நரசிங்க பெருமாள் இருக்கார், அவருக்கு என்ன பீஜம்னா ஷ்ரௌம், KSHRAUM, ஷ்ரௌம்.
அது அவருடைய பீஜம். ராமருக்கு ராம், ஹிந்திக்காரங்க அதனால தான் சம்ஸ்கிருதம் மாதிரி ராமகான்னு சொல்கிறது இல்லை, ராம் ஹரே ராம் அப்படின்னு நிறுத்திவாங்க. அது வந்து பீஜம். ராமருடைய பேருக்கு ராம் என்பது பீஜம். இது தவிர 33 கோடி தெய்வங்கள் இருக்கின்றன. தெய்வங்களில் சாத்விக தெய்வங்கள், ராஜச தெய்வங்கள், தாமச தெய்வங்கள் இருக்கு இல்லையா? மந்திரங்கள்லையும் தாமசமான மந்திரங்கள், ராஜசமான மந்திரங்கள், சாத்விகமான மந்திரங்கள் இருக்குது. சில துஷ்ட தெய்வங்கள் இருக்குது, அதுக்குரிய பீஜங்கள் இருக்குது. அதை வச்சு நீங்கள் முறைப்படி சுடுகாட்டில் உக்காந்து நைவேத்தியம் கொடுத்து, அது கொஞ்சம் சமயத்தில் உயிர் பலியெல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த துர்தெய்வம் வந்துடும். அதெல்லாம் தமோகுணமான மந்திரங்கள். இப்போ லம், வம், ரம், யம், ஹம், இந்த மாதிரி நிறைய பீஜங்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஓம் லம் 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 ஸ்மசானவாசினே ஆவகயாமி ஹ்ரௌம் ஹும் பட் ஸ்வாஹா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன், கற்பனைக்கு சொல்கிறேன். அது இத்தனை நாள் சொல்லணும், இத்தனை லட்சம் சொல்லணும்னு ஒரு கணக்கு இருக்கும். இன்னும் நைவேத்தியம் பண்ணி நிர்வாண காளி வந்துடும். என்ன வேணும், யாரை கொல்லணும் அப்படின்னு கேட்கும். அந்த மாதிரி மந்திரங்கள்லாம் வந்து அது நாம் பாவம் செய்வதற்கு காரணம். அந்த பாவத்துக்கு அவன் தான் அப்புறம் பதில் சொல்லி ஆகணும், காளி இல்லை. அந்த மாதிரி தாமச மந்திரங்களை ராமானுஜர் போன்ற ஞானிகள் தாங்களும் படித்து கொள்ளவில்லை, மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை, வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்படி இல்லாமல் ராஜச மந்திரங்கள் இருக்குது. தர்ம மந்திரங்கள், அர்த்த மந்திரங்கள், காம மந்திரங்கள், மோட்ச மந்திரங்கள், ஆரோக்கிய மந்திரங்கள். அந்த மந்திரங்கள்லாம் ஜபிச்சிங்கன்னா உங்களுக்கு தர்மம் வளரும், பணம் வரும், காமம் அதாவது நீங்கள் ஆசைப்பட்ட பெண்ணோ ஆணோ உங்களுக்கு கைகூடும், மோட்சம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். அப்படி மந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாவமான மந்திரங்கள் இல்லை, அதுக்குரிய பீஜங்கள் இருக்குது. அதுக்கு நீங்கள் முறைப்படி அது சித்தியான ஒரு குருக்கிட்ட போய் உபதேசம் பண்ணி ஆரம்பிக்கணும். நீங்கள் பாட்டுக்கு பிளாட்ஃபார்மில் புக்கை வாங்கி ஆரம்பிச்சிடக்கூடாது, அது வந்து விபரீதமாக முடியும். இதில் ஒரு பிரபலமான ஒரு பீஜம் என்னென்னா ஸ்ரீம், SRIM, ஸ்ரீம். இது மகாலட்சுமிக்குரிய மந்திரங்க. இதை வந்து வச்சு சொன்னீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும்.
ரொம்ப சிம்பிளாக ஓம் ஸ்ரீம் சுவாகா என்று இதை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சொல்லி திருமகள் அருள் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, மற்ற தெய்வங்களுக்குரிய மற்ற மந்திரங்களோடு கூட இந்த ஸ்ரீம் சேர்ப்பாங்க. ஏன்னா அந்த ஓம்ங்கிறத எல்லா தெய்வத்தோடையும் சேர்க்குறாங்கல்ல, அது மாதிரி ஓம்ங்கிறது பிரதான பீஜம். அது எல்லா பீஜத்தை விட ரொம்ப வலிமையான பீஜம். இந்த ஸ்ரீம் என்பது சேர்கிற மந்திரம் பெரும்பாலும் சாத்வீக ராஜச மந்திரமாக தான் இருக்கும், நல்லது நடக்கும். அதனால அந்த காலத்தில் பெரியவங்க இதை குருவை நாடி அவருக்கு கைங்கரியம் செய்து உபதேசம் பெற்று பயன்படுத்தினார்கள். அதில் சோகம் அப்படின்னு ஒரு மந்திரம். சோகம்னா நான் தான் அவன் அர்த்தம். ஹம்சகாங்கிறது சோகம்னு வருது. பிரகலாதரவன் சொல்லுவான், கடல் ஞாலம் செய்தேனும் யானே என்னும், நான் தான் சூரியன், நான் தான் சந்திரன், நான் தான் இந்த உலகை தாங்குகிறேன் என்று தன்னை பகவானாக நினைத்து கொண்டு அத்வைத பாவனையிலே பேசுகிறான். அதுக்கு இந்த சோகம் என்கிற தியானமானது உங்களுக்கு அது கைகூடும்படி செய்யும். அப்புறம் நம்ம இந்த நாமாவளி சொல்லும்போது ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் ஆனந்தாய நமஹ, ஓம் ரிஷிகேஷாய நமஹ இப்படி வருது இல்லையா? இந்த நமக நமகன்னு முடியுது இல்லை? அந்த நமக என்பதை நாம் விளையாட்டாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா கவனிங்க, இந்த நமகங்கிறத விளையாட்டாக நினைக்காதீங்க. மந்திரசாஸ்திரம் என்ன சொல்லுது தெரியுமா? நமக என்பது மிக சக்தி வாய்ந்த ஒரு பீஜம். அதுக்கு என்ன அர்த்தம்? ந மக என்றால் I am not மைன், நான் என்னுடையவன் இல்லை, நான் உனக்கு தாசன். ஓம் அச்சுதாய நமஹா அப்படின்னா அச்சுதனே நான் உன் தாசன். ஓம் நமோ விஷ்ணவே அப்படின்னா விஷ்ணுவே நான் உனக்கு அடிமை. அதுக்கு அவ்வளவு ஆகர்ஷண சக்தி இருக்குன்னு சொல்லிடுது. இந்த நமகங்கிறத உச்சரிப்பு பிறழாமல் நிதானமாக சொல்லுங்க, உங்களுக்கு நிறைய பலன் உண்டு என்று ரிஷிகள் சொல்கிறார்கள். அப்புறம் ஸ்வாஹான்னு ஒரு வார்த்தை இருக்குது. இது ஒரு பீஜங்க. இந்த யாகம் பண்ணும்போது இது சொல்லுவாங்க கடைசியில், ஓம் இந்திராய ஸ்வாஹா, ஓம் வசிஷ்டாய ஸ்வாஹா, ஓம் சந்திராய ஸ்வாஹா. இந்த ஸ்வாஹா என்பது அக்னி பகவானுடைய துணைவியாக கருதப்படுகிறது. அக்னி பகவானுடைய பெண் அம்சம். அவள் அதை வாங்கி கொண்டு போய் அக்னி கொடுப்பா. அக்னி யாருக்கு சேர்க்கணுமோ சேர்ப்பான். இது யாகம் பண்ணாத மந்திரங்களையும் சுவாகான்னு முடியும். அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பவர் இருக்குது. அந்த தெய்வத்தை தயவு பண்ணி வாங்கன்னு கூப்பிடுறது அது.
இதுக்கப்புறம் ஹரிஹி ஓம்னு சொல்லுவாங்க. அது ஹ்ரீம் என்ற பீஜத்திலிருந்து வருவது விஷ்ணுவுக்குரியது. இது கிருஷ்ணனுக்கும் வரும், ராமருக்கும் வரும், தசாவதாரங்களுக்கும் வரும். இந்த ஆனாவண்ணா எழுதி படிக்கிறாங்கல்ல, அந்த அரிச்சுவடியில் முதல்ல ஹரிஹி ஓம்னு எழுதுவாங்க. அந்த ஹரின்னு ஆரம்பிக்கிறதுனால அதுக்கு அரிச்சுவடின்னு பேர். இந்த ஹரிஹி ஓம்னு சொல்லிட்டீங்கன்னா வித்யாமூர்த்தி இறங்கிடுவான். அது லேசானது இல்லை, அது ஹ்ரீம் பீஜத்தினுடைய மந்திரம். அப்புறம் ஒரு ரகசியம் சொல்லுதுங்க, என்னென்னா இந்த பீஜ மந்திரங்கள் அது எவ்வளோ பெரிய மந்திரமாக இருந்தாலும் சரி, பக்தியோடு கலந்து சொன்னால், இப்போ உதாரணமாக சகஸ்ரநாமம் இருக்குது, விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்குது, அதை வந்து பக்தியோடு ராகத்தோடு சொல்கிறது, சொன்ன மந்திரத்தையே திரும்ப திரும்ப சொல்கிறது, ராம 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 கிருஷ்ண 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 அப்படி சொன்னால் அதுக்கு 100 மடங்கு பலன் ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பஜனை பண்ணுங்கோ. பஜனை பண்ணும்போது மந்திரமானது, அந்த ராமநாமத்தை சொல்கிறீங்க, கிருஷ்ணநாமத்தை சொல்கிறீங்க, உங்களுக்கு 100 மடங்கு பலன் அதிகம். பக்தி என்பது இந்த உடம்பில் இருக்கக்கூடிய அமிர்த நாடியை உசுப்பேற்றுகிறது, ஒரு புது தெம்பு கொடுக்கிறது, பக்தி சித்தியாகிறது. அப்புறம் இன்னும் ஒன்று சொல்லிட்டு நிறுத்திக்கிறேன். ஹும் பட் சுவாஹா அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. ஹும் பட் சுவாகான்னா ஒரு மந்திரம், நீண்ட மந்திரம் சொல்லிவிட்டு கடைசியில் ஹும் பட் சுவாஹா அப்படின்னு முடிப்பாங்க. இந்த ஹும் பட் சுவாகாங்கிறது என்னென்னா அஸ்திர மந்திரம்னு வேறு. அதாவது துப்பாக்கியை முதல்ல இப்படி காக்க திருப்புறீங்க, க்ளீன் பண்ணுறீங்க, அதுக்குள்ளே புல்லட்டை வைக்கிறீங்க, மறுபடி காக்கை லாக் பண்ணுறீங்க, அப்புறம் எய்ம் பண்ணுறீங்க, கடைசியில் என்ன செய்கிறீங்க, யாரை சுடணுமோ அந்த எய்ம் கிடைச்ச உடனே ட்ரிகர் அமுக்குறீங்க. அந்த ட்ரிகர் அமுக்கணும், டபார்னு வெடிக்குது, குண்டு பாயுது. அந்த ட்ரிகர் அமுக்கிறதுக்கு பேர் தான் இந்த ஹும்பட் சுவாகாங்கிறது. ஒரு மந்திரத்தை முழுக்க சொல்லிட்டு ஹும்பட் சுவாகான்னா போ அடி, போய் வேலையை காட்டு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நான் பொருள் சொன்னேனே தவிர இப்போ நான் சொன்னேங்கிறதுக்காக படித்து நீங்கள் பாட்டுக்கு ஜெபிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு பத்ததி இருக்குது. அதுக்குரிய குருக்கிட்ட போய் உபதேசம் வாங்கி அதை நீங்கள் சொல்லணும். இது வந்து இப்போ நான் உங்களுக்கு சொன்னது 1000ல் ஒரு பங்குங்க. மந்திர சாஸ்திரம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அதே பைத்தியமாயிடுவீங்க. அவ்வளோ விஷயம் கடல் மாதிரி கடல் மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு பல விஷயம் ராமாயணத்தில் பல ஸ்லோகங்களை எடுத்து காட்டி இது உங்களுக்கு லேசான ஸ்லோகமாக தெரியுதா? ஆக்சுவலாக இதில் வந்து கடமையாதி சங்கியப்படி இது எதை காட்டுது தெரியுமா? சூரிய ஒளியானது பூமியை வந்து அடைவதற்கு எவ்வளவு நேரம் ஆகிறதுங்கிறத இந்த ஸ்லோகம் காட்டுது அப்படின்னு போட்டிருக்காங்க சார்.
பை அப்படின்னு ஒரு மேத்தமேட்டிக்கல் வேல்யூ இருக்குது. அதனுடைய வேல்யூவை காட்டுறதுக்கு இந்த ஸ்லோகம் இருக்குது. சாதாரணமாக வந்து ராமாயணத்தில் ராமன் நடந்து போனான்னு இருக்கும் அந்த ஸ்லோகம், அர்த்தம் அதுதான் அது. ஆனால் அதுக்கு இந்த மாதிரி நியூமரிக்கல் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் பெருசாக இருக்குது. அதனால் மந்திரங்களை லேசாக நினைக்காதீங்க. உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இந்த சம்ஸ்கிருத மந்திரங்கள், வேத மந்திரங்கள். இவற்றை ஜெபித்துத்தான் விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் போன்றவர்கள் இந்த உலகத்தையே ஆட்டி வைத்தார்கள். பிரம்மா போன்ற படைப்பு தெய்வமே அவங்கள பார்த்து பயப்படுவாங்க. ஒரு சாதாரண மனிதன் சூப்பர்மேன் ஆகணும்னா இந்த மந்திரங்கள் தான். எனவே இந்த மந்திரங்களை பக்தியோடு சேவிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன்னாராயண.